சிறந்த திட்டம். அந்த திட்டத்தை நாம் பயன்படுத்த வேண்டும், பின்பற்ற வேண்டும் என்று சொன்னால் இந்தியாவுக்கு மட்டுமல்ல உலகத்திற்கே வழிகாட்டுகிற திராவிட மாடல் ஆட்சியை முன்னெடுத்து செல்கிற அரசு தமிழ்நாடு அரசா இல்லையா? நாங்க இப்ப திராவிட மாடல் ஆட்சியில இவ்வளவு சொல்லியிருக்கோங்க, எல்லாம் புதுசு, எதுவும் காப்பி கிடையாது, எதுவும் ஜெராக்ஸ் கிடையாது. ஆனா இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன கேட்கிறார்? என்ன புதிய திட்டம் கொண்டு வந்தீர்கள்? அது போல பல அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்களாக இருந்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு கேட்கிறார்கள், என்ன புதிய திட்டம் கொண்டு வந்தீர்கள்? இதெல்லாம் என்ன பழைய திட்டமா? யார் உங்க அப்பா அம்மா உங்க தாத்தா பாட்டன் காலத்துல கொண்டு வந்த திட்டமா? எல்லாமே புதிய திட்டங்கள். தலைவர் தளபதியினுடைய மூளையிலே உதித்த இந்தியாவுக்கே வழிகாட்டக்கூடிய, உலகத்துக்கே வழிகாட்டக்கூடிய திட்டங்களைத்தான் நாங்கள் தந்திருக்கின்றோமே தவிர யாரையும் காப்பி அடித்து எந்த திட்டமும் தரவில்லை. இது மக்களுக்கான ஆட்சி, மக்களுக்கான திட்டங்களை தந்து கொண்டிருக்கின்றோம். பார்த்தாங்க, இனிமேல் திட்டங்களை பற்றியெல்லாம் பேசி ஒன்றும் பண்ண முடியாது. மக்கள், அதுவும் மகளிர் மனதிலே தலைவர் தளபதிக்கு என்று தனி இடம் ஒதுக்கப்பட்டு விட்டது. இன்றைக்கு இந்தியாவிலேயே மகளிர் ஓட்டு வங்கியை தன் கைவசம் வைத்திருக்கக்கூடிய ஒரே தலைவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் என்பதை உணர்ந்து கொண்ட எதிர்கட்சிகள் இன்றைக்கு மகளிருக்கு இந்த அரசு முக்கியத்துவம் தருகிறது, அவர்களை படிக்க வைக்கிறது, அவர்களை வேலைக்கு அனுப்புகிறது. இன்றைக்கு இந்தியாவிலேயே 48% மகளிர் வேலை பார்க்கின்ற ஒரு மாநிலம் தமிழ்நாடு தானே தவிர வேறு எந்த மாநிலத்திலும் இல்லை. அதுபோல உயர்கல்வி படிப்பதிலே இந்தியாவிலேயே முதன்மையான இடத்திலே இருக்கின்ற மாணவிகள் தமிழ்நாட்டு மாணவிகளை தவிர வேறு யாரும் இல்லை. கல்லூரி படிப்பை நான் சொல்லுகிறேன். ஆக பெண்கள் முன்னேற்றம் என்பது திராவிட மாடல் அரசினுடைய லட்சிய கொள்கை, உயிர் கொள்கை. எனவே இந்த கொள்கையை இவர்களை நிறைவேற்ற விட்டுவிட்டால் இன்னும் 100 ஆண்டு காலமானாலும் இந்த திராவிட மாடல் ஆட்சி கோட்டையை விட்டு போகாது என்பதாலே இன்றைக்கு பெண்கள் மீது பழி சுமத்துகின்றது, பெண்களை அச்சப்படுத்துவது, அவதூறு சொல்லுவது என்கின்ற அந்த கேவலமான செயலுக்கு, கேடுகட்ட செயலுக்கு இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் முன் வந்திருக்கின்றது. எங்கேயுமே குற்றங்கள் நடப்பது இயற்கை. ஆனால் அந்த குற்றங்களை நாங்கள் கண்டுபிடித்து தடுக்கிறோமா என்பதைத்தான் பார்க்க வேண்டும், குற்றவாளிகளை பிடிக்கிறோமா என்பதுதான் பார்க்க வேண்டும். ஏன் அந்த குற்றம் நடக்காமல் நீங்கள் தடுக்கவில்லை என்று எந்த நாட்டிலும் யாராலும் கேட்க முடியாது. இன்றைக்கு அமெரிக்காவிலேயே அவருடைய அதிபர் வீட்டுக்கு, ஹோட்டலுக்கு முன்னாலே அவருடைய கார் குண்டு வெடிப்பு வெடித்திருக்கிறது. எனவே யாரையும் முன்னால இது நடக்க போகுது, இந்த கூட்டத்தில் ஏதாவது அசம்பாவிதம் நடக்க போகுது என்று யாரும் யூகிக்க முடியாது. ஆனால் வந்த பிறகு அதை கண்டுபிடித்து காப்பாற்றி மக்களுக்கு பாதுகாப்பாக ஒரு அரசு இருந்திருக்கிறது என்று சொன்னால் அது தலைவர் தளபதியினுடைய அரசு தானே தவிர வேறு எந்த அரசு என்பதுதான் எங்களுடைய கேள்வி.
இன்னைக்கு அண்ணா பல்கலைக்கழக சம்பவத்தை பெருசாக்குறீங்களே, விருதுநகர் மாவட்டத்திலே பேராசிரியர் நிர்மலா தேவி அவங்க மகளிரையே, கல்லூரியிலே படிக்கின்ற மகளிர்களே பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கினார்களே, அவர்கள் மீது நாங்கள் பல்வேறு குற்றச்சாட்டுகளை சுமத்தி போராட்டங்களை நடத்தி பிறகு நீங்கள் நடவடிக்கை எடுத்தீர்கள். முதல் கட்டமாக நீங்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை. ஆனால் நாங்கள் அண்ணா பல்கலைக்கழக வழக்கிலே முதல் கட்டமாக நடவடிக்கை எடுத்து கைது செய்திருக்கின்றோம். அதை போல பொள்ளாச்சி பாலியல் சம்பவம் யாரும் மறந்திருக்க மாட்டாங்க, எல்லாம் அதிமுக சம்பந்தப்பட்டதுதான். ஆனா அவங்க நடத்தின அந்த பாலியல் சம்பவத்தை மூடி மறைக்க பார்த்தார்கள். நாம் போய் அங்கே போராட்டம் நடத்தினோம். போராட்டம் நடத்தியதற்கு பிறகு பேருக்கு கேஸ் போட்டாங்க. இப்பதான் சிபிஐ விசாரணை நடத்திக்கிட்டே இருக்காங்க. ஆக எல்லா வகையிலும் மகளிருக்காக உறுதுணையாக இருக்கக்கூடிய ஒரு அரசு இருக்கிறது என்று சொன்னால் அது தலைவர் தளபதியினுடைய அரசே தவிர அதிமுக ஆட்சி கிடையாது. அதிமுக ஆட்சியிலே மகளிருக்கு பாதுகாப்பு என்பது கொஞ்சம் கூட கிடையாது. எதை பற்றியும் அவர்கள் கவலைப்பட்டதும் கிடையாது. மகளிர் முன்னேற்றம் இன்றைக்கு அவர்களாலே தாங்கிக் கொள்ள முடியாத தலைவலி பிரச்சனையாக இருக்கிறது. இங்கே கூட ஒரு அமைச்சர் பேசுறாரா, அதாவது முன்னாள் அமைச்சர் ஒருத்தர், மைக்கை கேட்டா எனக்கு மைக் மேலா வந்துருச்சுன்னு சொல்லி, ஆனா அவருக்கு பாவம் குவாரிலோனா நோய் வந்திருக்கு. ஏன்னா அவருடைய குவாரியில திருட்டுத்தனமாக வெட்டப்பட்டதாக 30 கோடி ரூபாய் மதிப்பீடு செய்யப்பட்டு 90 கோடி ரூபாய் அவருக்கு ஃபைன் போடப்பட்டிருக்கிறது. அப்ப அவருக்கு குவாரிலோனா நோய் என்று சொன்னால் அது எந்த தப்பு இருக்கா? எனவே மக்கள் பணத்தை சுரண்டுகின்றவர்கள், கொள்ளையடிக்கின்றவர்கள் அதிமுகவை சார்ந்தவர்களை தவிர திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த யாரும் நாங்கள் மக்கள் பணத்தை சுரண்டவில்லை, கொள்ளையடிக்கவில்லை. எங்கள் மீது அப்படிப்பட்ட எந்த குற்றச்சாட்டுகளும் கிடையாது. ஆட்சியிலே இல்லாத போதும் மக்கள் பணத்தை சுரண்டுகின்றவர்கள் தான் இன்றைக்கு அதிமுகவினர் என்பதை மறந்து விடாதீர்கள். எனவே இப்படிப்பட்ட சூழ்நிலையிலே தான் திராவிட மாடல் ஆட்சியை முன்னெடுத்து செல்கிற எங்களுடைய திராவிட நாயகன் மாண்புமிகு தலைவர் தளபதி அவர்கள் இன்றைக்கு நம்முடைய கழகத்துடைய இளைஞரணி செயலாளர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பிறந்தநாள் விழாவை நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அதில் என்ன தவறு இருக்கு? எங்க கட்சி, எங்களுக்கு யார் தலைவராக இருக்க வேண்டும் என்பதை தேர்ந்தெடுக்க வேண்டியது எங்களுடைய உரிமை. அதிமுக உரிமை இல்லை, அல்லது பாஜகவுக்கு உரிமை இல்லை. எங்களுக்கு தலைமை தாங்க வேண்டிய தலைவனை தேர்ந்தெடுக்க வேண்டியது அதிமுக அல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தொண்டர் தன்னுடைய தலைவனை தேர்ந்தெடுக்க வேண்டும். அந்த தொண்டர்களாலே தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் தான் தலைவர் தளபதி. அந்த தொண்டர்களாலே ஏற்றுக்கொள்ளப்பட்ட தலைவர் தான், இளந்தலைவர் தான் நம்முடைய சின்னவர் உதயநிதி ஸ்டாலின். யாரும் இதை மறுக்க முடியாது. இந்த இயக்கத்தில் ஒரு சிறு சலசலப்பு கூட கிடையாது.
ஆனா அங்க அதிமுக அவ்வளவு சலசலப்பை வச்சுக்கிட்டு அவங்க வந்து பேசுறாங்க, சின்னவருக்கு வாரிசு பட்டம் கட்டி விட்டு. எந்த பட்டமும் நாங்கள் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை, அது தானா வர்ற வராது. அவருடைய உழைப்பாலே கிடைக்கின்ற வெற்றி. அந்த வெற்றியை போல பழனிசாமியால் உழைக்க முடியுமா? அது அதிமுகவில் யாராவது உழைக்க முடியுமா? சின்னவர் தேர்தலிலே தேர்தல் களத்திலே உழைத்ததை போன்ற ஒரு மிகப்பெரிய உழைப்பை ஒரு இயக்கத்துக்கு யாராவது பெற்றுத்தர முடியுமா? அந்த உழைப்புக்கு பரிசு துணை முதல்வர் பதவியை தவிர அது வாரிசாக வந்ததல்ல. எனவே உழைப்பு ஒரு மனிதனை உயர்த்தும், உழைப்பு ஒரு மனிதனை உருவாக்கும். அந்த உயர்ந்த இடத்துக்கு உழைப்பாலே வந்திருப்பவர்தான் எங்களுடைய சின்னவர் என சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன்.